3 நாட்கள் பயணமாக தமிழ்நாட்டிற்கு வந்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி திருச்சி ஸ்ரீரங்கம் மற்றும் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலில் சாமி தரிசனம் செய்தார்.
திருச்சியிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் ராமேஸ்வரம் அருகே பேக்கரும்பில் உள்ள தனியார் பள்ளியில் வந்திறங்கிய பிரதமர் நரேந்திர மோடி சிறிது நேர ஓய்வுக்காக ராமகிருஷ்ணா மடத்திற்கு சென்றார். பின்னர் அங்கிருந்து சாலை மார்க்கமாக ராமேஸ்வரம் கடற்கரைக்கு புறப்பட்ட அவருக்கு வழிநெடுகிலும் பாஜகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். ருத்ராட்ச மாலையுடன் ராமேஸ்வரம் கடற்கரையை அடைந்த பிரதமர் மந்திரங்களை உச்சரித்தபடி அக்னி தீர்த்த கடலில் புனித நீராடினார். பின்னர் ராமநாத சுவாமி கோயில் வளாகத்தில் உள்ள 22 தீர்த்தங்களிலும் புனித நீராடினார். இதையடுத்து ஈர உடையுடன் கோயில் பிரகாரத்தை வலம் வந்த பிரதமருக்கு கோயில் சார்பில் வழங்கப்பட்ட பூர்ண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. அதையடுத்து பிரதமர் மோடி பர்வதவர்தினி அம்மனையும் ராமநாத சுவாமியையும் தரிசனம் செய்தார். இதையடுத்து கோயில் வளாகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ராமாயண சொற்பொழிவு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரைகளை கேட்டார்.
द्रष्टुं शशिनिभं मुखं भरतस्य वचः श्रुत्वा शत्रुघ्नः परवीरः विष्टीरनेकसाहस्री शोधयामास।
முன்னதாக திருச்சி ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் கோயிலுக்கு சென்ற மோடி தமிழர்களின் பாரம்பரிய வேட்டி சட்டை அணிந்து சாமி தரிசனம் செய்தார். அப்போது கோயிலில் உள்ள யானைக்கு பழங்கள் கொடுத்து ஆசி பெற்றார். பின்னர் மூலவர், கருடாழ்வார், சக்கரத்தாழ்வார் மற்றும் பட்டாபிராமர் சன்னதிகளில் தரிசனம் செய்த அவர் கம்ப ராமாயண பாடல்களை மனமுருக கேட்டு ரசித்தார். பிரதமர் மோடியின் வருகையை முன்னிட்டு ராமேஸ்வரத்தில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. கடைகள், தங்கும் விடுதிகள் அடைக்கப்பட்டன. மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டது. அக்னி தீர்த்த கடல் மற்றும் 22 புனித கிணறுகளிலும் பக்தர்கள் புனித நீராட அனுமதிக்கப்படவில்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.